Friends, welcome to our channel. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறேன்னா, நாங்கள் எங்கள் அக்கா பொண்ணு ஃபங்க்ஷன் போகிறதுக்கு ஊரில் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண போகிறேன். அதை தான் உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறதா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, பேக் வந்து கொஞ்சம் வாசனையாக இருக்கணும்ல, அதனால் இந்த இது எங்கள் ஊரில் பாச்சா உருண்டைன்னு சொல்லுவோம். உங்கள் உங்கள் ஊரில் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உள்ளே போடுவோம் ஒரு நாலு இது உள்ளே போடுவோண்ணே, அதான் வாசமாக இருக்கும். நாலு மூலையில் ஒன்று ஒன்று போட்டாச்சு. அதுக்கப்புறம் இது என்னோட சாரீ, பட்டு சாரீ, எங்கள் அக்கா பொண்ணு ஃபங்க்ஷன் கட்டுறதுக்கு. இப்போவே ஃப்ளீட்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு கவரில் வச்சு பேக் பண்ணியாச்சு. ஏன்னா எப்படி சொல்கிறது, இப்போ பேக் வந்து எங்கள் அக்கா கிட்டே கொடுத்து விட்டுருவேன், அப்புறம் நான் ஃப்ரீயாக போவேன். அதனால இப்போவுமே எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டேன் தான் சாரீ. அதுக்கப்புறம் எனக்கு மேட்சாக பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே ட்ரெஸ்ஸு. நல்லா இருக்கான்னு சொல்லி இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னா, என் ரெண்டையும் ஓப்பன் பண்ணி என்னால் மடிச்சு கட்ட முடியாது. எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்கள். ஏன்னா இந்த கலர் தான் சாரியும் கொஞ்சம் சேமாக வரும். அதனால இது வந்துட்டு பொங்கலுக்கு எங்கள் அண்ணன் பசங்களுக்கு, அண்ணன் வந்து பசங்களுக்கு எடுத்து கொடுத்தது, பிள்ளைங்களுக்கு. அது போடவே இல்லை. நான் வேறு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுக்கணும் ஃபங்க்ஷன் போடுறதுக்கு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் என் கவர் பிரிக்காமலே நாலஞ்சு ட்ரெஸ் உள்ளே இருக்குது பீரோக்குள்ளார. அதனால சரி அப்படியே இருக்கட்டும் விட்டுட்டேன். இது உள்ளதுக்கு வச்சுருவோம். இது வந்துட்டு ஃபங்க்ஷன் போடுறதுக்காக, அப்படி அதனால இது வந்து இப்போதைக்கு எடுக்க வேண்டியதில்லை. நெக்ஸ்ட்டு வந்துட்டு ஏன்னா சேம் அதிக ட்ரெஸ் வந்து ரெண்டு பேத்துக்கும் சேமாக தான் எடுத்திருப்பேன். இது வந்து ஒரு இது பாப்பா பர்த்டேக்கு எடுத்தது. இதையும் உள்ளே தான் வைக்க போகிறேன். ஏன்னா வந்துட்டு இது எங்கள் அம்மாவுக்கு ரிட்டைன் ஃபங்க்ஷனுக்கு பசங்களுக்கு போடுறதுக்கு. ரெண்டு பேத்துக்குமே எது எடுத்தாலும் சேம் கலரில் தான் எடுப்போம், சேம் டிசைன் தான். பாருங்கள், இதுவும் அதேமாதிரி சேம் கலர் சேம் டிசைன். ஏன்னா சண்டை வந்துடும் பார்த்துக்கோங்க, மாறி மாறி எடுத்து வச்சுக்கோங்கன்னா அவளுக்கு வேறு கலர், அவளுக்கு மட்டும் நல்லா இருக்குது. அதில் எங்கள் ரெண்டு பாப்பாவும் ரொம்ப மோசம், அடிக்கடி சண்டை போடுவாங்க. அதனால் பாருங்கள், இந்த ட்ரெஸ்ஸும் ஒரே டிசைன் தான், ஆனால் கலர் வந்து இந்த கலரில் வாங்கலான் இருந்தோம், கிடைக்கல. அதனால இவளுக்கு வந்து இந்த ராணி பிங்க் கரெக்டாக ராணி குங்கும கலர் சொல் சொல்லுவாங்கன்னு தெரியல எனக்கு. இந்த கலர் ஒன்று, இது ஒன்று. எதுவுமே எடுத்தாலும் ஒரே மாதிரி தான் எங்கள் வீட்டில் எடுக்கிற மாதிரி வரும், சண்டை அதிகமாக வரும் பார்த்துக்கோங்க. இவ்வளோதான். இதெல்லாம் கொஞ்சம் கிராண்டானது, மற்றது எல்லாமே ரஃப்யூஸ்க்கு போடுறது. இது வந்து ஃபேண்ட்டு, பெரிய பொண்ணுக்கு ஃபேண்ட்டு, இதுக்கு மேட்சாக போடுறதுக்கு ஷர்ட். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு. சின்ன பொண்ணுக்கு ஷர்ட்டு டிஷர்ட் மாதிரி. இது வந்து ஜீன்ஸு ட்ரௌசர். ஏன்னா எங்கள் பாப்பா வந்து ரொம்ப குட்டியாக இருப்பா, சின்ன வீடியோவில் அதிகமாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சின்ன பாப்பாவுக்கு. ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணுறது வந்து சும்மா சிம்பிளாக தான் எடுப்போம். சிம்பிளாக எப்படி சொல்கிறதுனா கலர் சேம் கலரில் அதிகமாக எடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து அதிகமாக சண்டை வராது. ஃபங்க்ஷன் போடுறப்ப தான் அக்காவுக்கு நல்லா எடுத்திருக்கான்னு சின்னவ சண்டை போடுவா, சின்னவா நல்லா எடுத்திருக்கான்னு பெரியவ சண்டை போடுவா. அதனாலே கொஞ்சம் பார்த்து பார்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று அதேமாதிரி ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸு இங்கே பாருங்க, Black colour. இது வந்து ஃப்ராக் மாதிரி தான். ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. எது எடுத்தாலும் வந்து சேம் டிசைன் சேம் கலர் தான். இது வந்து சின்ன பாப்பாவுக்குள்ளதுன்னு நினைக்கிறேன். இவருங்க நல்லா இருக்கா? இது வந்து வெஸ்டர்ன் டைப். மோஸ்ட்லி அதிகமாக வெஸ்டர்ன் டைப் தான் எடுக்கிறது. ஏன்னா அதுதான் கொஞ்சம் போடுறதுக்கும் நல்லாயிருக்கும், துவைக்கிறதுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் மாடர்னாகவும் இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே கலர் ஒரே டிசைன். இதுவும் இன்னொன்று Black colour pant, Black colour shirt. ஏன்னா எங்கள் ஊரில் வந்து மண் ரொம்ப செம்மண்ணாக இருக்கும் பார்த்துக்கோங்க. பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கு வந்து பளிச்சுன்னு, அதாவது நல்லா வெளிச்சமாக ஒரு கலர் எடுத்து கொடுத்தா ரொம்ப அழுக்காக்கிட்டு துவைக்க முடியாது அந்த ஊர் மண்ணுக்கு. அதனால இந்த மாதிரி பிளாக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கலர் எப்படி சொல்கிறது, ரொம்ப டார்க் கலர் தான் எடுத்து கொடுப்போம் அதிகமாக ஊருக்கு போனால் மட்டும். நெக்ஸ்ட்டு இது ஆல்ரெடி மீஷோவில் வாங்கினது, ரெண்டு பேர்த்துக்கும் பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் வாங்கினது நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி, ஒன் சிக்ஸ்டின்னு சொல்லி போட்டிருந்தேன். அதான் எது வாங்கினாலும் சேம் கலர் சேம் டிசைனில் தான் வாங்கணும், மாற்றி வாங்கிட்டால் சண்டை வந்துடும். எனக்கு அதுக்கப்புறம் இந்த ஒரே ஒரு டாப் கவுன் மட்டும். ஏன்னா நான் எனக்கு வீட்டில் அதிகமாக ட்ரெஸ் இருக்கும் எங்கள் அம்மா வீட்டில், அதனால இந்த ஒரு ட்ரெஸ் மட்டும். அவ்வளோ என்னோடய ட்ரெஸ் அவ்வளோதான். இது வந்து பெரிய பொண்ணுக்கு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். டிஷர்ட் ட்ரௌசர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க என்ன. ஒவ்வொருத்தங்களுக்கும் அஞ்சு அஞ்சு ட்ரெஸ் தான், அதுக்கு மேலே எடுத்து வைக்கல. ஆனால் ரஃபீஸ் போடுறதுக்கு கூட ரெண்டு எக்ஸ்ட்ரா தான் வச்சுருக்கேன். இது வந்து இதுவும் ஆன்லைனில் வாங்கினது தான். சும்மா எப்படி சொல்கிறது, இந்த பிறந்த குழந்தைங்க போடலாம் அந்த மாதிரி ட்ரெஸ்ஸு. இது சின்ன பொண்ணுக்கு, இது பெரிய பொண்ணுக்கு. இதுவும் ரஃபீஸ் போடுறது தான். இதுக்கு வந்துட்டு ஃபேண்ட்டு ஒரு ஒயிட் கலர் ஃபேண்ட்டு பாப்பா வேஸ்ட் பண்ணிட்டு, அதனால பிளாக் கலர் லெகின்ஸ் வச்சுருக்கேன், மேட்ச் பண்ணி போட்டுக்கிட்டோன்னு. இது வந்து சின்ன பொண்ணு ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் ரஃபீஸ்க்கு தான். இது எடுத்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ரொம்ப வருஷம் இல்லை, ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன் அப்போ எடுத்தது. அதனால சரி போட்டு வேஸ்ட் பண்ணிடலாம், ஊரில் போயிட்டு நல்லா விளையாடுன்னு தூக்கிக்குள்ளே வச்சிட்டேன். இது வந்து சின்ன பாப்பாவுக்கு. இது ஷர்ட்டு, இது ஃபேண்ட், இது ஒரு legging, red colour legging match பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ் பேக்கிங் எல்லாம் முடிஞ்சுது. பாப்பாவுக்கு எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனி பாப்பாவுக்கு இன்னர் வியர் மட்டும் தான் எடுத்து வைக்கணும், அவ்வளோதான். சரி ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.